ஒரு பாதி கிளாஸ் மயங்கி விழுது, பிரேக் டேக்கிங் அதுல ஸ்லீப்பிங். நீங்க சைட் பை சைடா எழுதும் போது மட்டும் ஹெக்ஸ் கூட புக் டேக்கிங் வரைஞ்சு குறுக்கிங். சரி, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு ரெண்டு அருமையான சப்ஜெக்ட் இருக்கே, அதை பத்தி சொல்லுங்க கேட்போம்.
அதை ஏன்டா கேக்குற? நீ ரோட்ல நடந்து போகும்போது மூணை பாக்குற, நீ என்ன நினைப்ப?
அடடே, அழகா இருக்கேன்னு நினைச்சிட்டு போயிருவேங்கா.
மனுஷங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. ஆனா அந்த நியூட்டன் மாதிரிப்பட்ட சில பைத்தியக்காரனுங்க இருக்கானுங்களே,
என்னக்கா
என்ன பண்ணுவாங்களா? அதுக்கு டிஸ்டன்ஸ் ரேடியஸ்ன்னு ஒரு 1000 எழுதி வச்சுட்டு போய் சேர்ந்துடுறானுங்களா.
எறும்பு விழுந்தா வெலாசிட்டி, ஆப்பிள் விழுந்தா கிராவிட்டி, ஐரன் கிளாஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கு ஒரு டென்சிட்டி. இக்குவேஷன் மைண்ட்ல ஏறல, புக்கை பார்த்து புரியல, நமக்கு வந்த வேதனை எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல.
பிசிக்ஸ் ஏதோ கஷ்டம்தான், ஆனா எங்க மேம் அதை ரொம்ப ஈஸியா புரிய வச்சிருவாங்க.
பிசிக்ஸே இப்படின்னா அப்ப கெமிஸ்ட்ரி சார் எப்படி?
எங்க ஹெமிஸ் அவர் ஒரு தங்கமான மனுஷன்பா. அவர் கோவப்பட்டாலும் கோவப்பட்ட மாதிரியே இருக்காது. சிம்பிளா சொல்ல போனா அவர் ஒரு ஈகோலெஸ் பர்சன்.
அப்போ கெமிஸ்ட்ரி சார் ஓகே தான், கெமிஸ்ட்ரி எப்படி?
கெமிஸ்ட்ரி லேப்ல போய் எதை கேட்டாலும் உப்பு உப்புன்னு சொல்லுவாரு. அப்ப சாப்பிடலாமா சார் அப்படின்னு கேட்டா சாப்பிட்டா செத்துருவேன்னு சொல்லுவாரு. ஏன் சார் உப்பு தானேன்னு கேட்டா
கேட்டா என்ன சொல்வாரு?
சால்ட்லயே 14 வெரைட்டி இருக்குன்னு சொல்லுவாரு.
எனக்கு தெரிஞ்சது என்னவோ டாடா உப்பு மட்டும்தான் அக்கா.
சோடியம், லித்தியம், கால்சியம், பெர்லியம் மண்டையில் ஏறவில்லை.
இக்குவேஷனை போட்டு பார்க்கிறேன், ஆன்சரு கிடைக்கவில்லை.
தான் போட்டு நான் பார்க்கிறேன், கிடைக்கவில்லை.
மெண்டலீவும் டேபிளாதான் கண்டுபிடிச்சு கொள்ளலாமே. கேசரிக்குள்ளையும் கெமிஸ்ட்ரி தான் இருக்குது. ஸ்டாக்கியோமெட்ரி தான் எங்க உயிரை எடுக்குது.
சரி, அப்ப சாலஜி எப்படி?
ஆட அவங்கள சாலஜி மேம்னு சொல்றதை விட இம்போசிஷன் மேம்னு சொல்லலாம்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவங்க ஆன்சர் ஷீட் தராங்களோ இல்லையோ, ஆனா கொஸ்டின் பேப்பரை 25 டைம்ஸ் இம்போசிஷன் எழுதி வச்சிருங்கன்னு மட்டும் சொல்லுவாங்க. எங்க அவஸ்தையை பற்றி பாட்டு ஒன்று பாடுறேன் கேளு. எறும்புக்கு கூட ப்ளூ கிராஸ் இருக்கு, நமக்காக யோசிக்க உயிரா இருக்கு. Daily daily imposition, next தான் கொடுக்குறாங்க அப்சர்வேஷன்.
next கொடுக்குறாங்க அப்சர்வேஷன் பிராக்டிக்கல் ஒன்றும் நாங்க ஸ்டடி போர்ஷன் தான் நாங்க படிக்கலடா. ஹியூமன்ஸ் எல்லாரும் டிஃபரண்ட் இல்லையடா, தொல்லை பண்றாங்க, எங்களால முடியலடா.
சரி, நேச்சரோட அழகை பத்தி சொல்ற நம்ம பாட்னி மேமை பத்தி சொல்லுங்களேன்.
எங்க மேம் கிளாஸ் எடுக்கிறத கவனிக்கிறோமோ இல்லையோ, அவங்க சொல்ற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸை கரெக்டா கவனிப்போம்.
ஏன்க்கா?
ஏன்னா அவங்க சொல்ற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் கொஸ்டின் பேப்பர்ல அப்படியே வரும்.
பாதி உயிர் போகி மீதி உயிர் வந்ததோ, மீதி உயிரும் இந்த பாக்டீரியா போனதோ. எதுக்கு இந்த வைரஸ் வந்து, அதுக்கு நாங்க விட்ட எழுதி? எதுக்கு இந்த வைரஸ் வந்து, அதுக்கு நாங்க விட்ட எழுதி? ஃப்ளவர் டிசெக்ஷன் பண்ணுவோம் ஆப்ரேஷன், தப்பிக்க எங்க நோ சொல்யூஷன்.
இப்படி தாண்டா நாங்க தினம் தினம் Tamil, English, maths, physics, chemistry, botany, சுவாலஜின்னு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம்.
இவங்கெல்லாம் சரி, என்னோட வரைக்கும் உங்களுக்கு பாடம் எடுத்த டீச்சர்ஸ் எப்படி?
சவுண்டு கேட்டா ஊரே தெரிச்சு ஓடுற நம்ம ஹிஸ்டரி சாரு. எப்படா கிளாஸுக்கு வருவாரு ஸ்டூடெண்ட்ஸ் வெயிட் பண்ற நம்ம பிடி சாரு. ஏபிசிடி சொல்லு, ரைம்ஸ் பாடு, 1 2 3 எழுதுன்னு நமக்கு எழுத படிக்க சொல்லி தந்த நம்ம கேஜி டீச்சர்ஸ். இது மட்டும் இல்லாம நம்ம moral ma'am, computer ma'am, GK ma'am, spoken ma'am, drawing ma'am, இவங்களை எல்லாம் மறக்க முடியுமா?
மறக்கவே முடியாது.
ஆக மொத்தம் நம்மளை கொடுமைப்படுத்துறது தான் இந்த டீச்சர்ஸோட வேலை இல்ல?
அட போடி, உண்மையை சொல்ல போனா அவங்க நம்மளை கஷ்டப்படுத்தல, நம்ம தான் அவங்கள கஷ்டப்படுத்துறோம்.
ஏன்க்கா?
ஏன்னா அவங்க நமக்கு பாடம் எடுக்கிறதுக்கு வேண்டி நமக்கு முன்னாடியே ஸ்கூலுக்கு வராங்க. ஆனா நம்ம லேட்டா வந்து கிளாஸ் அட்டன் பண்ண மாட்டேங்கிறோம். கரெக்டா?
ஆமா, அது என்னவோ உண்மைதான்.
ஒரு நாள் சிரித்தேன், மறுநாள் வருத்தேன், உன்னை நான் சொல்லாமல் சொல்லி அடித்தேனே, மன்னிப்பாயா மன்னிப்பாயா மன்னிப்பாயா
மன்னிப்பாயா.
சரி, நம்ம ஸ்கூல் லைஃப்பை பத்தி ஒரு பாட்டு பாடி இந்த வில்லு பாட்டை முடிச்சிருவோமா?
பாடம் படிச்சதில்ல, நாங்க ரொம்ப படிச்சோம், சின்ன வயசுல நாங்க அழுததில்ல, ஒன்னா சேர்ந்து சிரிச்சோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. எங்க ஸ்கூல் லைஃப் ஈடே இல்ல. இந்த பூமியில ஜாதியில வேதம் இல்ல நட்புக்குள்ள. எங்க டீச்சர்ஸ் இருக்கிற வரை எனக்கு கவலை இல்லை.
இவ்வளோ நேரம் எங்க வில்லு பாட்டு அமைதியா இருந்து கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி. இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களை வணங்கி எங்கள் வில்லிசையை சமர்ப்பிக்கிறோம். அண்ணாமாருக்கு வணக்கம், எங்க தம்பிமாருக்கு வணக்கம், அக்காமாருக்கு வணக்கம், எங்க தங்கச்சிமாருக்கு வணக்கம்,
அக்கா மாருக்கு வணக்கம், எங்க தங்கச்சி மாருக்கு வணக்கம்,
எங்க சிஸ்டர்ஸ்மாருக்கு வணக்கம், எங்க டீச்சர்ஸ்மாருக்கு வணக்கம்.
எங்க சிஸ்டர்ஸ் மாருக்கு வணக்கம், எங்க டீச்சர்ஸ் மாருக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரி, வில்லு பாட்ட ஆரம்பிச்சிட்டோம், தந்தனத்துவம் இல்லாம எப்படி?
ஆமால பாடிட்டா போச்சு. தந்தனத்தும் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமா, வில்லினில் பாட ஆமா, வில்லினில் பாட வந்தருள்வாய் தமிழ் மக்களே. பானை தந்தத்தோடு உடுக்கை கைத்தாளம் போட ஆமா, கைத்தாளம் போட ஆமா, கைத்தாளம் போட வந்தருள்வாய் கலை மகளே. ஆசிரிய பணியே அறப்பணி. ஆசிரியர்களே மாணவர்களை செதுக்கும் சிற்பி.
அக்கா, எனக்கு ஒரு டவுட்.
இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள டவுட்டா? சரி கேட்டு தொலை.
எதுக்கு நம்ம இப்படி உருட்டிக்கிட்டே இருக்கிறோம்?
ஓ அதுவா, இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா?
அட கோட்டு படம் ரிலீஸ்.
அட மடையா, இன்னைக்கு டீச்சர்ஸ் டே.
அப்படியா விஷயம்?
ஆமா, ஆரம்பிக்கலாமா?
முதல்ல சொல்ல வேண்டியதை சொல்லுங்கக்கா.
சொல்லிட்டா போச்சு. இந்த வில்லுப்பாட்டு யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல, நகைச்சுவைக்காக மட்டுமே.
அல்ல, மட்டுமே.
இப்ப தொடங்குங்கக்கா வில்லுப்பாட்ட.
குலசேகரம் மலை சாரலிலே ஜான் பால் ஸ்கூல் மைதானத்திலே இன்னைக்காவது ஒரு 4 பீரியட் ஜாலியா கட்டடிக்கலாம்னு வந்திருக்க மாணவர்களே, உங்களுக்கு நம்ம டீச்சர்ஸுக்கும் சிஸ்டர்ஸுக்கும் எவ்வளவு நல்ல மனசு தெரியுமா?
தானே தெரியும்.
இருடா சொல்றேன். காலையில விடியறதுக்கு முன்னாடியே எழும்பி யூனிஃபார்மை மாட்டிட்டு பஸ்ஸ புடிச்சு ஒரு 5 நிமிஷம் லேட்டா வந்தா அவங்க பனிஷ்மெண்ட் சொல்ற பேர்ல மார்னிங் கிளாஸ் ஃபுல்லாவே வெளியில விட்டுறாங்க.
மாட்டிட்டு வந்தா ஆமா ஆமா,
சரி, ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுக்காம உங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட் டீச்சர்ஸை பத்தி சொல்லுங்க.
முதல்ல அவனுக்கு என்ன சப்ஜெக்ட் டீச்சரை பத்தி பாடணும்?
முதல்ல நமக்கு தாய்மொழி கத்து தர நம்ம தமிழ் அம்மாவை பத்தி சொல்லுங்க.
எங்க தமிழ் அம்மாவை பத்தி சொல்லணும்னா அவங்க வேற மாதிரி.
வேற மாதிரினா?
அவங்க பேச்சுக்கு மட்டும் தமிழ் அம்மா இல்ல, அவங்க கதை சொல்ல ஆரம்பிச்சா நாங்க கேட்டுக்கிட்டே இருப்போம்.
ஆமா ஆமா
ஆமா ஆமா ஆமா சாமி போடுறீங்களே, நம்ம தமிழ் அம்மா அந்த திருக்குறள் ரெண்டு சொல்லுங்க கேட்போம்.
எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோர்க்கு மண்ணெண்ணெய் விளக்கே விளக்கு. ஆட்டலின் சிறந்த ஆக்கல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஹோட்டலில் ஆட்டப்படும்.
ஆனா ஒண்ணு, நம்ம தமிழம்மா கிளாஸ் எடுக்கும்போது எவனாச்சும் பேசுனா மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே அம்மா கிட்ட மாட்டிக்கிச்சே.
வேற லெவல். இங்கிலீஷ் டீச்சர் எப்படி?
இங்க இங்கிலீஷ் மேம் கிளாஸ் எடுக்கிறதுல எல்லாம் பெரிய ஆளுதான். ஆனா அந்த கிராமர்னு ஒண்ணு இருக்கே, present tense, past tense, future tense, continuous. கிராமர்ல நாங்க கொஞ்சம் வீக்கு, மார்க் எடுக்க ஆகும் தொட்டு, கொஸ்டின் டேக் தெரியலையே, ஆக்சிலரி வெர்பு புரியலையே. இங்கிலீஷ் எக்ஸாம் எழுதிட்டு வந்த அப்புறம் இதுவும் நாங்க ஜாலியா தான் இருப்போம். ஆனா எங்க மேம் பேப்பர் தரும்போது அவங்க அந்த 2 மீட்டர் கம்பை பார்த்தாலே கை கால்லாம் நடுங்கும்.
இதுக்கே இப்படி சொல்றீங்களே, நம்ம மேக்ஸ் சார் எப்படி?
எங்க மேக்ஸ் சாரு கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு 10 நிமிஷம் முன்னாடியே வந்துடுவாரு.
அவ்வளோ பெர்ஃபெக்ட்டா அவரு.
பின்ன அவர் எவ்வளவு பெர்ஃபெக்ட்னா அவர் யூஸ் பண்ற சாக் பீஸ் கூட டஸ்ட் ஃப்ரீயா இருக்கணும்னு நினைப்பாரு. அத பத்தி பாட்டாவே பாடுறேன், கேளுங்க.
மேக்ஸ் பக்கம் போன முன்ன எடுக்கெடுக்க அந்த தொல்லை, டெம்பரேச்சர் ஏறவில்லை, டெஸ்ட் கொண்டு தோணவில்லை, டவுட் கேட்டா எல்லாம் குத்தமா, டெய்லி டெய்லி டெஸ்ட் போர்ஷன் எழுதணும்னா செய்ய.